அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக சூரத்துல் அல் பக்ராவில் 192 ஆயத்துகளை நாம் மனனம் செய்திருக்கின்றோம். இன்னும் ஒரு சில தினங்களிலே சூரத்துல் பக்ராவினுடைய மனன வகுப்பு நிறைவு பெற இருக்கிறது. இந்த ஒரு தருணத்திலே நிறைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக வயதானவர்கள், இன்னும் குறிப்பாக தமிழிலே குர்ஆனை ஓதக்கூடிய சகோதர சகோதரிகளெல்லாம் சூரத்துல் யாசீனினுடைய மனன வகுப்பை எங்களுக்கு கொடுங்கள், நாங்கள் சூரா யாசீனை அரபியிலே பார்த்து குர்ஆனை பார்த்து நாங்கள் ஓத வேண்டும். இன்னும் குர்ஆனே ஓதத் தெரியாத எத்தனையோ நபர்கள் கூட சூரத்துல் யாசீனை எங்களுக்கு எப்படியாவது கற்றுக் கொடுங்கள், நாங்கள் சூரத்துல் யாசீனை எப்படியாவது மனனமிட வேண்டும் என்று பலரும் வேண்டி விரும்பி கேட்டீர்கள். சூரத்துல் யாசீனை பற்றியான சிறப்புகள் ஹதீஸுகளில் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துல் யாசீன் என்பது கல்புல் குர்ஆன், குர்ஆனினுடைய இதயம் என்று சொல்லி காமித்தார்கள். எப்படி ஒரு மனிதன் வாழ இதயம் என்பது அவசியப்படுகிறதோ, இதயம் என்பது நின்றுவிட்டால் மனிதனுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். சூரத்துல் யாசீன் என்பது குர்ஆனினுடைய இதயமாக இருக்கிறது. குர்ஆனினுடைய ஒரு முக்கியமான சூறாவாக சூரா யாசீன் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மிக தெளிவாக அற்புதமாக சொல்லி காமித்தார்கள். அந்த சூரத்துல் யாசீனுடைய மனன வகுப்பை ஏராளமானவர்கள் கேட்டதின் காரணமாக அதனுடைய வகுப்பை இன்று நாம் தொடங்குகின்றோம். வகுப்பை தொடங்குவதற்கு முன்னால் குர்ஆனை ஓதுவதற்கான அந்த ஒழுக்க முறைகளை, அந்த வழிமுறைகளை, அந்த நெறிமுறைகளை நாம் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். குர்ஆனை ஏனைய புத்தகங்களை பார்ப்பதை போன்று முதலில் பார்ப்பதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனைய புத்தகங்களை மதிப்பதை போன்று குர்ஆனை மதிப்பதை முதலில் நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனைய புத்தகங்களை சுமப்பதை போன்று குர்ஆனை சுமப்பதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், அது எல்லா புத்தகங்களை மாதிரி ஏதோ ஒரு புத்தகம் அல்ல, அது புனித புத்தகமாக இருக்கிறது, புனித நூலாக இருக்கிறது, இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நாம் செய்ய வேண்டும். குர்ஆனை என்ன வழிமுறையில் நாம் தூக்க வேண்டுமோ அந்த வழிமுறையில் நாம் தூக்க வேண்டும். ஏதோ ஒரு டைரி எடுத்துகிட்டு போன மாதிரி எடுத்துக்கொண்டு நாம் செல்லக்கூடாது. அது பேப்பர் தானே, அது எழுத்து தானே, எனக்கு மரியாதை மனசுக்குள்ளே இருக்குது, நான் எப்படினாலும் கொண்டு போவேன், ஆனால் எனக்கு ஓதுவல் தான் நல்லா வருது, அப்படியெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. மனதிற்குள் மரியாதை இருந்தால் அந்த மரியாதையினுடைய வெளிப்பாடு செயல்பாடுகளில் தெரியணும். நம் தந்தை மேலே நமக்கு மரியாதை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தந்தைக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டு நம்ம உட்கார்றது இல்லை. தாயின் மேலே நமக்கு மரியாதை இருக்குது, அப்படி இருக்கிறனால தான் தாயை கொச்சையான வார்த்தைகளை கொண்டு யார் பேசினாலும் அதை நம்ம பொறுத்து கொள்ள முடிவதில்லை. அப்போ அதெல்லாம் மரியாதை எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது, என் தந்தைக்கு முன்னால் நான் கால் போட்டு அமர்வேன் அப்படின்னு சொன்னால் அது முறையற்ற செயலாக மாறிடும், அது ஒரு திமிருத்தனமாக மாறிடும், மரியாதை இல்லை அப்படிங்கிறத அது வெளிப்படுத்திடும். அப்போ குர்ஆனை நெஞ்சோடு அணைத்து பழகிக்கொள்ளுங்கள். குர்ஆனை எடுப்பதற்கு முன்னால் ஒழு செய்து கொள்ளுங்கள். குர்ஆனை ஓதும்போது தரையில் வைத்தோ மடியில் வைத்தோ நமது காலின் விரல்கள் குர்ஆனினுடைய அட்டைகளில் படுற மாதிரியான ஒரு அமைப்பில் வைத்தோ ஓதுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். குர்ஆனுக்கென ஒரு பலகையை, ஒரு ரிஹாலை வாங்கி அந்த ரிஹாலில் வைத்து குர்ஆனை ஓதுங்கள். ஒலு இல்லாமல் குர்ஆனை ஓதாதீங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது லாயமசுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தம் இல்லாத யாரும் குர்ஆனை தொடக்கூடாதுன்னு அல்லாஹால என்ன செஞ்சிருக்கான், சொல்லியிருக்கான். அப்போ அது லவ்வுல் மஹ்ஃபூதில் இருக்குது, அதனால் அதை தான் தொடக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருக்கான், இதெல்லாம் தொடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் என்ன செய்யாதீங்க, யாரும் வந்துவிட வேண்டாம். சரி, இப்போ அதே நேரத்தில் குர்ஆனை நீங்கள் எப்போ ஓதினாலும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓதி அதற்கு பிறகு உங்களுடைய நாவாற்றலும் நினைவாற்றலும் மேன்மைப்பட வேண்டும் என்பதற்காக குர்ஆனிலே வந்துள்ள இரண்டு துஆக்களை ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு துஆவை அல்லாஹ் ரசூலுல்லாட்ட கேட்க சொல்லி ரசூலுல்லா அல்லாட்ட கேட்டாங்க. ஒரு துவா மூசா நபி நேரடியாக அல்லாட்ட கேட்ட துவா. ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த துவா என்ன? குர் ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹுமா. வர்சுக்னி ஃபஹுமாங்கிறது குர்ஆனில் கிடையாது. குர் ரப்பி ஜித்னி இல்மா அப்படிங்கிறது தான் குர்ஆனில் உள்ளது. வேறு வேறு வார்த்தைகளுடைய அமைப்புகளை கொண்டும் ஹதீஸுகளுடைய துணிகளை கொண்டும் பல இடங்களில் இருந்து அமைக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் வர்சுக்னி ஃபஹுமா. குர் ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹுமா ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் தம்மிம் பில் ஹைர். இந்த துவா ஓதிங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்ட துவா என்ன அப்படின்னு சொன்னால், ரப்பி இஷ்ரிஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஆக ரெண்டு துவா. மொதல் துவாவினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். குர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை நீ அதிகப்படுத்து. வர்சுக்னி ஃபஹுமா, எனக்கு விளங்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடு. ரப்பி யஸ்ஸிர், இறைவா எனக்கு இந்த காரியத்தை நீ லேசாக்கி விடு. வலா துஅஸ்ஸிர், இந்த காரியத்தை எனக்கு நீ கடினமாக்கி விடாதே. தம்மிம் பில் ஹைர், எல்லா விஷயங்களையும் பரிபூர்ணமாக நல்ல முறையில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடு. இந்த துவாவை முழுமையாக ஓதிக்கங்க. ரெண்டாவது துவாவுக்கு என்ன அர்த்தம்? குர்ஆனுடைய ஆயத்து, ரப்பி இஷ்ரஹ்லி சத்ரி, இறைவா என்னுடைய இதயத்தை நீ விசாலமாக்கிவிடு. வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய காரியத்தை நீ இலகுவாக்கிவிடு. வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு. யஃப்கஹு கௌலி, என்னுடைய சொற்களை மக்கள் விளங்கும்படி நீ ஆக்கிவிடு என்று மூசா நபி கேட்ட இந்த துவாவையும் என்ன செஞ்சீங்க, ஓதிங்க. இதெல்லாம் ஓதியதற்கு பிறகு, இந்த ஒழுக்க முறையெல்லாம் கடைபிடித்ததற்கு பிறகு நீங்கள் குர்ஆன் என்ன செய்யுங்க, ஓத ஆரம்பிங்க, குர்ஆனை மனனம் செய்ய ஆரம்பிங்க. இப்போ மனன வகுப்பில் இன்றைக்கி நம்ம சூரத்துல் யாசீன் அந்த சூறாவை தான் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சூரத்துல் யாசீன் அப்படிங்கிறது ஒரு மக்கியா, அது ஒரு மக்கியா சூறா. மக்கியா அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி இறங்குன சூறா எல்லாமே மக்கியா. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போனார்கள் இல்லையா? மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போகிறதுக்கு முன்னாடி இறங்கிய எல்லா சூறாக்களுமே மக்கியா தான். இந்த சூறாவில் கிட்டத்தட்ட 83 ஆயத்துகள் இருக்கிறது. இந்த 83 ஆயத்தை முடிஞ்சால் நம்ம 40 43 ரெண்டாக பிரிப்போம், அல்லது 20 20ஆக என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பிரித்து எடுப்போம். 10 10ஆக பிரித்து எடுக்க வாய்ப்பு இல்லை. 10 10ஆக பிரித்து எடுத்தோம்னா இது 8 நாளைக்கு மேலே என்ன செய்யும், பாடம் போய்கிட்டு இருக்கும். அதனால் 10 10ஆக பிரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய கேட்டவங்க ரொம்ப குரானை பற்றி குரானை ஓத தெரியாதவங்க ஆர்வத்தின் நிமித்தமாகவும் ஆசையின் நிமித்தமாகவும் நன்மையினை எதிர்பார்த்த நிமித்தமாகவும் நீங்கள் கேட்டதுனால இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை நம்ம கொடுக்குறோம். பாடங்களை கவனமாக பார்த்து வாருங்கள். முடிந்த அளவிற்கு உச்சரிப்புகளை தெளிவான முறையில் உச்சரிக்க முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் குரான் இருந்ததுன்னு சொன்னால் குரானை கையில் எடுத்து வைத்து கொண்டு இந்த பாடத்தை பார்க்க தொடங்குங்க. குரானை எடுக்காதவங்க தயவு செஞ்சு உங்கள் குரானை எடுங்க. குரானை எடுத்துகிட்டு வந்து உட்காருங்க. மொபைலில் தான் தெரியுதே அப்படின்னு நினைக்காதீங்க. மொபைலில் தெரிகிறது லேசாக தெரியலாம், அது ஒரு நல்லா இருக்காது. ஒரு படித்த ஒரு குட் ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் குரானை எடுத்துகிட்டு வந்து உட்காந்து இதை கேட்க மட்டும் செய்யுங்க. இதை தொடர்ச்சியாக கேளுங்க, எங்கேயும் கடத்தி விடாமல் கேளுங்க. உங்களுக்கு அந்த பாடத்தை நேரில் உட்காந்து சொல்லி கொடுத்து நீங்கள் நேரில் உட்காந்து படித்த மாதிரியான ஒரு உணர்வு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். கரெக்டான பக்கத்தில் சூரத்துல் யாசீனை எடுத்துக்கங்க. ஒவ்வொரு குரான்லேயும் ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கும். நீங்கள் சூரத்துல் யாசீன் அப்படிங்கிறத பார்த்து இதை செய்து கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்க. கையை வச்சு ஓதுங்க. குரானை ஓதும்போது கையை வச்சு ஓதுங்க. வாங்க பாடத்தை பார்ப்போம். முதல்ல அவுது ஓதிக்குவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் முதல்ல ரொம்ப ரெண்டு ரெண்டு எழுத்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு பிறகு மொத்தமாக சேர்த்து சொல்லுவோம், சரிங்களா? பாருங்க. யாசீன் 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 யாசீன். வல் குர்ஆனில் ஹகீம். வல் குர்ஆனில் ஹகீம். வல் குர்ஆனில் ஹகீம். வல் குர்ஆனில் ஹகீம். நல்லா பொறுமையாக நீங்கள் கவனிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். எழுத்தில் கண்டிப்பான முறையில் கை வைங்க, சரியா? இன்னக லமினல் முர்சலீன். இன்னக லமினல் முர்சலீன். இன்னக லமினல் முர்சலீன். இன்னக லமினல் முர்சலீன். அலா சிராத்திம் முஸ்தகீம். அலா சிராத்திம் முஸ்தகீம். அலா சிராத்திம் முஸ்தகீம். பாருங்க. தன்சீலல் அஸீஸிர் ரஹீம். தன்சீலல் அஸீஸிர் ரஹீம். தன்சீலல் அஸீஸிர் ரஹீம். சரி, இப்போ அஞ்சாயிரத்து ஆச்சு, சரியா? இந்த அஞ்சாயிரத்தை நம்ம இப்போ ஓதி பார்ப்போம். அதாவது ஒரு அளவு கொஞ்சம் ராகம் ஓதி பார்ப்போம்.
யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்திம் முஸ்தகீம் தன்சீலல் அஸீஸிர் ரஹீம். திரும்ப ஒரு வாட்டி பாருங்க. யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்திம் முஸ்தகீம் தன்சீலல் அஸீஸிர் ரஹீம். இன்னும் ஒரு முறை பார்த்துக்குங்க. யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்திம் முஸ்தகீம் தன்சீலல் அஸீஸிர் ரஹீம்.